7வது அத்தியாயத்தின் 164வது வசனத்தில் சொல்லி காட்டுகின்றார். சகோதரர்களே, அப்படியான ஒரு கூட்டம் இன்று நமக்கு மத்தியிலே மார்க்கம் பிரச்சாரம் செய்வதாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஒருபோதும் தீமையை தடுக்க மாட்டார்கள், ஷிர்க்கை சொல்ல மாட்டார்கள், பித்அத்துகளை சொல்ல மாட்டார்கள். எல்லோரும் தொழுகையாளர்கள். இன்றைக்கு யாரெல்லாம் தொழுகிறார்கள்? தர்கா வழிபாடு செய்கின்றவனும் தொழுகிறான், ஜியாரத்துக்கு போறவனும் தொழுகிறான். அதே போல அல்லாவும் மனிதர்களும் அல்லாவும் படைப்பினங்களும் ஒன்று என்று சொல்லவனும் தொழுகிறான். எல்லாருமே தொழுகிறார்கள். ஆனா அல்லாஹ் எவருடைய தொழுகையை ஏற்றுக்கொள்கிறான்? சல்லு கமாரா ஐத்துமூனி யுஸல்லி. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் எப்படி தொழுவதை நீங்கள் கண்டீர்களோ அப்படியே நீங்களும் தொழுங்கள். அதைத்தான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். எல்லா தொழுகைகளையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதில்லை. நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அத்தனை தொழுகைகளையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதில்லை. அல்லாஹ் ஏற்றுக்கொள்வது தொழுகை என்ன? குல் இன் குந்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபியூனி யுஹிப்புக்குமுல்லாஹ். மூன்றாவது அத்தியாயத்தின் 31வது வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான், நபியே நீர் சொல்லும், நீங்கள் அல்லாஹ்வை நேசிப்பவர்களாயிருந்தால் என்னை பின்பற்றுங்கள், அப்பொழுது அல்லாஹ் உங்களை நேசிப்பான். அல்லாஹ்வுடைய நேசம் நமக்கு கிடைப்பதற்கு அல்லாஹ் இடுகின்ற நிபந்தனை என்ன? நாம நபியை முற்றிலுமாக பின்பற்ற வேண்டும். நமது தொழுகையிலே நாம் அல்லாஹ்வுடைய தூதர் தொழுத தொழுகையின் மாதிரி அதை முன்மாதிரியாக கொண்டு தொழுகின்ற தொழுகையை மட்டும்தான் அல்லாஹ் அங்கீகரிப்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு மிக தெளிவாக சொல்லிவிட்டார்கள். அதனால பித்அத்துகள் கலந்த தொழுகை, சுன்னத்துக்கு மாற்றமான தொழுகை, அது தடுக்கப்படுகின்ற தொழுகை, அது நிராகரிக்கப்படுகின்ற தொழுகையாகத்தான் அந்த தொழுகை இருக்கின்றது. அதனால தொழுமாறு எல்லோருக்கும் ஏவலாம். தொழுகின்ற தொழுகையை முறையாக தொழுங்கள் என்று சொல்லுகின்ற கடமை தான் நமக்கு இருக்கின்றது. அதனால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தஅவாவுக்கு ஒரு அழகான வழிகாட்டல் செய்தார்கள். நன்மையை ஏவுகின்றவர்களாகவும் தீமையை தடுக்கின்றவர்களாகவும் இருந்தார்கள். 9வது அத்தியாயத்தின் 71வது வசனத்தில் அல்லாஹ் தஆலா என்ன சொல்கிறான்? முஸ்லிம் சமுதாயத்துடைய சகோதரத்துவத்தின் அடையாளம் என்ன? அவர்கள் நன்மைகளை ஏவுகின்றவர்களாக இருப்பார்கள், தீமைகளை தடுக்கின்றவர்களாக இருப்பார்கள். இதுதான் சகோதரத்துவத்துக்கு அடையாளம். நன்மையை மாத்திரம் ஏவிவிட்டு தீமையை தடுக்கவில்லை என்றால் அது சகோதரத்துவத்துக்கான அடையாளமே கிடையாது. அது எப்படி என்று சொன்னா, இன்னைக்கு நாம பார்க்கிறோம், நமது பிள்ளைகளுக்கு நாம பாடசாலைக்கு போக சொல்கிறோம், தொழுமாறு சொல்லுகின்றோம். அதே போல பெற்றோர்களுக்கு வழிபடுமாறு சொல்கிறோம். இந்த நன்மையான விஷயமெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். அதே பிள்ளை பாடசாலைக்கு போகின்ற வழியில ஐஸ் பழக்க வழக்கத்துக்கு ஆளாகி விடுகின்றது, கெட்ட பழக்க வழக்கத்துக்கு ஆளாகி விடுகின்றது, கெட்ட நண்பர்களோடு சேர தொடங்கி விடுகின்றது. இதெல்லாம் தாய்க்கும் தெரியும், தந்தைக்கும் தெரியும். நமக்கேன் இந்த வம்பு, அவனுக்கு நன்மையை மட்டும் ஏவிக்கொண்டிருப்போம் என்று சொல்லி தாயும் தந்தையும் இருப்பார்களா? நன்றாக சிந்தித்து பாருங்கள். அந்த பிள்ளை செய்கின்ற தீமையை தடுக்க வேண்டுமா இல்லையா? அந்த பிள்ளையுடைய பணி என்ன? 5 நேரம் தொழ வேண்டும், ஜும்மாவுக்கு போக வேண்டும், பாடசாலைக்கு செல்ல வேண்டும். இது நன்மையான பகுதி தானே? எது தீமையான பகுதி? இன்றைக்கு இருக்கக்கூடிய போதை வஸ்து பாவனைகளுக்கு பிள்ளைகள் பழகி விடுகின்றார்கள், அடிமையாகி விடுகின்றார்கள். அதை பார்க்கின்றோம். கெட்ட நண்பர்களோடு சேருகின்றார்கள், இதை பார்க்கின்றோம். அப்போ சமகாலத்திலே அந்த பிள்ளைகளுக்கு தாயும் தந்தையும் எப்படி நன்மைகளை ஏவுகின்றார்களோ அதே போல தீமைகளையும் தடுக்க வேண்டுமா இல்லையா? அந்த பிள்ளை நன்மையை மட்டும் ஏவிட்டா போதும், தீமையை தடுக்க வேண்டியதில்லை என்று இருந்து விட்டால் அந்த பிள்ளையுடைய நிலைமை என்ன? இன்றைக்கு ரீஹபிலிட்டேஷன் சென்டர், அதாவது இன்றைக்கு அதாவது சீர்திருத்த பகுதியிலே இருக்கின்ற ஒரு நிலையம் இருக்கின்றது. அந்த நிலையத்திலே இன்று போதை வஸ்துக்கு அடிமையானவர்கள் கொண்டு போய் அவர்கள் அங்கே சேர்க்கப்படுகின்றார்கள். அப்படியானவர்களிலே முஸ்லிம் இளைஞர்கள் தாராளமாக இருக்கிறார்கள். கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னால் நான் கூட 26 வயது ஒருவரை அந்த இடத்திலே நான் சேர்த்தி விட்டிருக்கிறேன். அந்த அளவுக்கு இன்றைக்கு இந்த போதை வஸ்துகளுக்கு நமது இளைஞர்கள் அடிமையாகிக் கொண்டிருக்கின்றார்கள். மக்களுக்கு நன்மைகளை ஏவுகிறோம், நன்மைகளை ஏவுகிறோம் என்று சொல்லுகின்றவர்கள் இந்த தீமைகளை தடுக்கின்றார்களா? அதனால் தீமைகளை தடுக்கின்ற ஒரு பகுதி மிக முக்கியமான ஒரு பகுதி. சகோதரர்களே.